வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் கதை பணம் இல்லாத காதல். ஆதித்யா ஒரு பணக்கார மேலாளர். அவனுக்கு பணம், கார், பெரிய வாழ்க்கை எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவன் மனசு வெறுமையாக இருக்கிறது. ஒரு நாள் ஒரு சின்ன காபி ஷாப்பில் வேலை பார்த்து கொண்டிருந்த காவியாவை காண்கிறான். அவளோ எளிமையாக இருப்பவள். ஆனால் அவளது கண்களில் ஒரு அழகு, ஒரு ஆசை இருக்கிறது. அதுக்கப்புறம் தினமும் அவன் அந்த காபி ஷாப்புக்கு வர ஆரம்பிக்கிறான். அவளிடம் மெதுவாக காதல் வளர ஆரம்பிக்கிறது. ஆனால் காவியா பணக்காரர்களை நம்புறது இல்லை. அவள் சொல்வது என்ன தெரியுமா? நீ என்னை உண்மையாக காதலிக்கிறாயா? அப்படின்னா ஒரு மாதம் உன் பணமும் காரும் ஆசையும் வாழ்க்கை எல்லாம் விட்டுவிட்டு ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. இது ஒரு சவாலாக இருந்தது ஆதித்யாவுக்கு. ஆதித்யா அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு சாதாரண வேலைக்காரனாக வாழ ஆரம்பிக்கிறான். ஆதித்யா தனது ரோலக்ஸ் வாட்ச், விலை உயர்ந்த கைபேசி, வீடு அனைத்தையும் விட்டுவிட்டு சாதாரண வேடத்தில் நகரத்தின் ஒரு மூலை வாசலில் உள்ள ஒரு ரூம் வாடகைக்கு எடுத்தான். லக்ஸரி வார்த்தையிலிருந்து ஒரு சின்ன பாய்ச்சல். ஒவ்வொரு விஷயமும் இப்போ புதுசாக தெரிய ஆரம்பித்தது. முதல் நாள் வேலை சப்பாத்தி கடையில் 300 ரூபாய் ஒரு நாளைக்கு. வெப்பம், வியர்வை, சிரமம். ஆனால் அந்த வியர்வையில்தான் நிஜ வாழ்க்கையின் ருசி இருந்தது. முதல் சம்பளத்திற்கு அவன் வெறும் தேநீர் தான் வாங்க முடிந்தது. ஆனால் அந்த தேநீர் அவன் காலையில் குடித்த காப்பிசினோவுக்கு மேலான சுவை போல இருந்தது. அந்த நாள் இரவு அவன் காவியாவுக்கு தெரியாமலே அந்த காபி ஷாப்பின் பக்கத்தில் நின்றான். அவள் வேலை முடிந்து வெளியே வந்ததும் அவளுக்கு தெரியாமல் அவளை பின்தொடர்ந்தான் பாதுகாப்புக்காக. பணமில்லாத காதலாக இருந்தாலும் கவலையில்லாத காதலாக இருக்க முடிந்தது. அடுத்த நாள் அவள் சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்தாள். அவன் கையில் இருப்பது வெறும் 200. திடீரென்று கையில் வைத்திருந்த பை கீழே விழுந்தது. உருண்டு கீழே போன காய்களை எடுத்து கொண்டிருந்த போது யாரோ ஒருவர் மெதுவாக அவளுக்கு உதவி செய்தார். அவள் தலை மேலே பார்த்தாள். அதே விழிகள். ஆனால் அவன் வேஷம் வேறு. காசில்லாத ஆடையைப் போல. நீங்கள்? ஆமாம், உனக்காகத்தான். நீ இப்படி வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தீங்க. ஏன் காதல் பணத்தோட வரக்கூடாதா? அதுக்குள்ள நம்பிக்கை வந்தாதான் காதலின் மதிப்பு புரியும். நீ என்னை நம்பணும் காவியா. நிலை குலைந்தாள். அவனது கண்களில் இருந்த தைரியம், அவனது பணம் இல்லாத ஆளுமையில் இருந்த துடிப்பு, அது காதலின் உண்மையான முகம்தான். அவள் மெதுவாக அவன் கைப்பிடித்தாள். உங்களை இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள். உங்களது காதலை நான் புரிந்து கொண்டேன். காதலுக்கு பணம் முக்கியமில்லை. உண்மையான நேசம் மட்டுமே போதும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.